Operation Sindoor தாக்குதலில் ஜெய்ஷே முகமது இயக்க முக்கிய பயங்கரவாதி அப்துல் ராஃப் அசார் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். வணக்கம் மாணிக்கம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
ஆபரேஷன் சிந்தூரின் மற்றொரு வெற்றி தற்பொழுது அறிவிப்பாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் ஜெய்ஷ்- இ-முகமது பயங்கரவாத இயக்கத்தினுடைய முக்கிய பயங்கரவாதி, அந்த இயக்கத்தினுடைய தளபதிகளில் ஒருத்தனாக அறியப்படக்கூடிய அப்துல் ராஃப் அசார் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் காந்தகார் விமான கடத்தலுக்கு அப்துல் ரகாப் அசார் மூளையாக செயல்பட்டது உடைய தகவல் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அந்த பிரபலமான IC 814 Kandahar விமான கடத்தலுக்கு அப்துல் ரகாப் அசார் தான் மூளையாக செயல்பட்டதாகவும் சொல்லப்படக்கூடிய நிலையில ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பயங்கரவாதி அப்துல் ரகாப் அசார் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் தாக்குதலில் கொல்லப்பட்ட அப்துல் ரகாப் அசார் மசூத் அசாரினுடைய சகோதரர் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் பல்வேறு இடங்கள்ல இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக 9 இடங்கள்ல பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களை நோக்கி இந்தியாவினுடைய தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்த அழித்தொழிப்பு நடவடிக்கையில ஜெய்ஷ்- இ-முகமது அமைப்பினுடைய தலைமையகமும் அதனுடைய 12 ஏக்கர் அளவுல கட்டப்பட்டிருக்கூடிய கட்டுமானங்களும் அவங்களுடைய பயிற்சி இடங்கள் உள்ளிட்டவைகள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருந்தது. இது ஆபரேஷன் சிந்தூருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக சொல்லப்பட்ட சூழல்ல அதில் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் பலரும் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருந்தது. அதில் முக்கிய தளபதிகளாக 2 நபர்கள் நேற்று தினம் உயிரிழந்ததாக தகவல் கிடைத்த நிலையில இந்தியாவுடைய மிக முக்கிய ஒரு கடத்தல்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய IC 814 Kandahar விமான கடத்தலுக்கு அப்துல் ராப் அசார் மூளையாக செயல்பட்டதாக சொல்லப்படக்கூடிய நிலையில அந்த சம்பவத்தை தொடர்பு இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாதியும் தற்பொழுது ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் கடந்த காலங்களில் கலவரத்தை பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்கள் அனைவருமே இந்த தாக்குதலில் சிக்கியிருக்கிறார்கள் என்ற தகவல் என்பது ஆபரேஷன் சிந்தூருக்கு கிடைத்திருக்கக்கூடிய மற்றொரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவிற்குள்ளாக யார் உள்ளே வந்து சென்றாலும் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டாலும் அவர்களை சும்மா விட மாட்டோம் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய திட்டம் என்றும் எங்களுடைய செயல் என்றும் இந்திய அரசு சொல்லி வரக்கூடிய நிலையில பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையில் உறுதி பூண்டிருப்பதாகவும் இந்தியா சொல்லக்கூடிய நேரங்கள்ல இந்தியாவில் கடந்த காலங்கள்ல 2000க்கு முற்பகுதிகளில் நடைபெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்த IC 814 Kandahar விமான கடத்தலுடைய மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி அப்துல்லும் தற்பொழுது இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றிகள் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் முடியவில்லை என்ற ஒரு தகவலை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பிறகான செய்தியாளர் சந்திப்புல தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தற்பொழுது இந்த விமான கடத்தல் பயங்கரவாதியும் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.